கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும் உங்க கூட. ஆனா சமீபத்தில் நடந்தது பெரும் பேசுபொருளா மாறினது. கேள்வி கேட்டவங்களும் மிரட்டப்பட்டாங்கன்ற குற்றச்சாட்டு வந்தது. இது வந்து அவங்களுடைய பிரச்சனையை சொல்லக்கூடாது அப்படின்றத வாயடிக்கிறாங்களா?
அது காரணம் வந்து பாருங்க, நாங்கள்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு மாநிலவை மக்களவை உறுப்பினராக வரோம். அதனால் மக்களின் பிரச்சனைகளை நாங்கள் அறிகிறோம். சிலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் நியமனம் செய்யப்படுகிறார்கள். அவ்வாறு நியமனம் செய்து கிட்ட பத்தாண்டுகள் மேலாக அவர்கள் அமைச்சர்கள் இருக்கார்கள். மக்கள் பிரச்சனை அவருக்கு தெரியவில்லை. கேட்டால் நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல, நான் இது சாப்பிட்றதில்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேச்சா? எதுவாக இருந்தாலும் சரிங்களா, எங்கள் தலைவர் சொன்னது போல் எங்களுக்கு வாக்களித்தவர்களும் சரி, வாக்களி வாக்கு அளிக்காதவர்களும் சேர்ந்து நாங்கள் வேலை செய்ய வேண்டும். என்ன சொல்றோம், நாங்கள் எங்கள் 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 தலைவர்கள் விட்ட விட்டுருவோம், நீங்கள் எம்பி கிடையாது, நீ ஒரு கவுன்சிலர் போல மக்களின் பிரச்சனையை நீங்கள் தீர்க்க வேண்டும். இதுதான் எங்களுக்கு இட்ட கழகத்தின் இட்ட பணி. ஏன்னா நாங்கள் வந்த பாரம்பரியம் எப்படி, அவங்க என்ன பண்ணாங்க, மக்களே பார்க்காம வராங்களா? அவங்களுக்கு வந்து அதிகார துஷ்பிரயோகம் தான் செய்ய முடியுது. ஏன் அவர் கேட்ட என்ன கேட்டார், சிரமமாக தான் கேட்டார். அன்னபூர்ண சீனிவாசன் என்ன கேட்டார், இந்த மாதிரி இந்த மாதிரி போடுறீங்க, பண்ணுக்கு வரி இல்லை, கிரீமுக்கு வரி இருக்கு, நின்று செத்தா பதினெட்டு பர்சன்ட், கம்ப்யூட்டரே கொஞ்சம் திணறுதுன்றாரு. கேட்கறது என்ன தவறு? அவர் என்ன சொன்னார், ஒரே சீராக வரி செய்வீர்கள், வேண்டுமானால் வரியை உயர்த்தி கொள்ளுங்கள், எங்க எளிதாக்குங்கள், எளி நடைமுறையை எளிதாக்கு. கேட்ட தவறா? அதுக்கு கூப்பிட்டு வச்சு மிரட்டுறது சரியா சொல்லுங்க? இது நியாயமா?
அதே போல் மத்திய
அதே போல் என்னன்னா, இது என்ன சொல்றதுன்னா, கோவை மக்கள் மீது அவரை அவளுக்கு உள்ள காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறது. கோவை மக்களை வந்து மிரட்டலாம், வெளியே என்ன பேச அடுத்த நாள் கூப்பிட்டு ரூம்ல வச்சு ஆஃபீஸில் வச்சு மிரட்டலாம், இது சரியா? அது தவறு இல்லையா? உங்களுக்கு என்ன சொல்லக்கூடாது? அந்த மேடையிலே இதே பாருங்க, குஜராத் மும்பையில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அப்போது குஜராத்தை சேர்ந்த ஒருவர் சொல்றார், என்ன நீங்க இவ்வளவு வரி போடுறீங்க, இது சார் சர்சார்ஜ் போடுறீங்க, கிட்டத்தட்ட நீங்க ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கீங்க, என் என் படத்துல தான் நீ இந்தியா இந்திய அரசாங்கமே நடத்துகின்றார். அவருக்கு சிரித்து கொண்டு பதிலளித்தார். யாரு? இதே nirmalasitharaman தானே. குஜராத்தை சேர்ந்தவர், இந்தி பேசுகிறவர் என்றால் அவருக்கு மரியாதை. நாங்கள் தமிழில் பேசுகிறாங்களுக்கு என்ன என்ன சா அவங்க அவ்வளோ அதுதான் இலக்கரமா? நான் கேட்க மாட்டோமா? அது நாங்களும் வாக்களித்த இங்கே இருக்க மக்கள் இந்திய பிரஜைகள், கேட்பது எங்கள் உரிமை. குறையை கேட்டால் குறையை நிவர்த்தி செய்வதுதான் ஒரு அரசாங்கத்தின் ஒரு அமைச்சரின் பொறுப்பு. பொறுப்பற்ற அமைச்சரின் செயல்பாடு வருத்தக்கது.
அதே போல் மத்திய அமைச்சர் நிதியமைச்சர் நேற்று பேசும்போது நீட் எக்ஸாம்னால ஏழை எளிய மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க, இல்லைன்னா இந்த கல்லூரிகளில் அதிக கட்டணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
அதாவது தொடர்ந்து நம்ம வந்து சொன்னோம், முதல்ல கேபிட்டேஷன் ஃபீ இருந்தது. நாங்கள் கேபிட்டேஷன் ஃபீயை ஒழிக்க போகிறோம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு ஆண்டுக்கு ஃபீஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் இருக்குது. இன்றைக்கி ஒரு மருத்துவக் கல்லூரி ஆண்டு ஃபீஸ் ப்ரைவேட் காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சருக்கு போயிருக்கு. இதற்கு யார் காரணம்? ஒன்றிய அரசு தான். இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த இந்த அம்மா வந்தாங்களே, இந்த இந்த நிதியமைச்சர், ஒன்றிய அமைச்சர் nirmalasitharaman, அவங்க அப்போ நிதியமைச்சர், ஜெயலலிதா செத்த பிறகு இவங்க இந்த முதலமைச்சர் ஆக போகிறாங்கன்னு ஆசைப்பட்டு மூணு மாதம் டேரா போட்டாங்களே, இதுக்கு தென் தமிழ்நாட்டில் தான் முதல்வர் ஆகிறதுக்கு ஏன்னா அடிமை ஆட்சியை விட்டு வீழ்த்தலாம் என்று. அப்போது அந்த அம்மா சொன்னாங்க, இந்த ஆண்டு நீட் இருக்காது, அதற்காக நாங்கள் பாடுபடுகிறோன்றாங்க. அப்போ நீ முதலமைச்சராக போறேன்னு ஒரு கனவு இருக்கும்போது நீ வேற மாதிரி பேசுனீங்க. இப்போ அது கனவு கிடையாது, இப்போ இந்த மாதிரி பேசுறீங்களே. இப்போ நீட்னால நான் கேட்குறேன், இப்போ என்ன இப்போ இப்போ இதனால வந்து நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? இப்போ நான் கேட்குறேன், இப்போ இப்போ நீங்கள் உங்களுக்கு மருத்துவம் பார்க்குறாரு, பிரதமருக்கு மருத்துவம் பார்க்குறாரு, குடியரசுத் தலைவருக்கு மருத்துவம் பார்க்குறாங்க, ஏன் nirmalasitharaman மருத்துவர் பார்க்குறாங்க, அவங்க நீட் எழுதினாங்களா? நீட் எழுதல. நீட் எழுதாத தலை சிறந்த மருத்துவர், இந்த உலகத்திலே தலை சிறந்த மருத்துவர்கள் யார் என்றால் நீட் எழுதாதவர்கள் தான். இருங்க, முடிக்கலங்க. நான் இவர் இருக்கும்போது ஏன் உங்களுக்கு இது காரணம் என்றால், அறுபதுல என்ன பண்ணீங்க? நீங்கள் மெடிக்கல் படி மெடிசன் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சமஸ்கிருதத்துக்கும் மெடிசன் படிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரே ஒரு சம்பந்தம் தான். நீ உயர் ஜாதி தான் நீ மெடிசன் படிக்கணும், மற்ற ஜாதியினர் படிக்கக்கூடாது தான். இதே இப்போ கொண்டு வராங்க. இப்போ நீட்டில் வந்து எவ்வளோ குளறுபாடு, கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணுறாங்க, ஒரே நாளில் ஒரே டைமில் இருக்கிறாங்களா? ஜப்பானில் வந்து எழுதலாமா கொஸ்டின் பேப்பர்? அந்த கொஸ்டின் பேப்பர் அங்கே லீக் ஆகி இங்கே இந்தியாவுக்கு வந்து இவர் ஆன்சர் ஷீட் லீக் பண்ணுறாங்க. எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, ஒரு சிபிஐ என்கொயரி நடந்திருக்கு. அதற்கான பொறுப்பான அமைச்சர் ராஜினாமா செய்தாரா? இல்லையே, மூடி மறைக்கிறாங்களே. நீட் தேர்வு குளறுபடி. தமிழ் தென்னகத்தில் நடக்க நீட் தேர்வு சுத்தமானது, மக்கள் அவ்வளோ கடினமாக இருக்குது. வரும்போது கிட்டத்தட்ட செக்கிங் செக்கிங்லேயே பாவம் மாணவர்கள் வந்து என்ன படித்தோம் என்பதை மறந்து விடுகிறார்கள். ஆனால் வட மாநிலத்தை பார்த்தீங்கன்றால் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கொஸ்டின் பேப்பர் வைத்து கூடவே போய் அவர் காப்பி அடிப்பதற்கு ஒத்துழைப்பு தருகிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும் இருக்கும். ஏன் இது கேட்கலையா? நீங்கள் வந்து நீட் எழுதணும்னா குறைந்தபட்சம் ப பன்னெண்டாம் கிளாஸில் ஐம்பது பர்சன்ட் பாஸ் ஆகிருக்கணும். வாங்கி பாஸ் ஆகாத சட்டம். ஆனால் குஜராத்தில் ஒரு மாணவி எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது வாங்கியிருக்காங்க. ஆனால் டுவெல்த்து பாஸ் ஆனாங்களா? இல்லை, டுவெல்த்தில் அவங்க ஃபெயில். திருப்பி எழுதுறாங்க செகண்ட் அட்டம், செகண்ட் அட்டம்ப்ட்லையும் ஆனால் ஆனால் நீட்டில் மட்டும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாங்கியிருக்காங்க. இது என்ன சொல்கிறது? குளறுபாடு இருக்கிறது. இந்த குளறுபாடை